சரத்பவார் கட்சிக்கு தேசியவாத காங்கிரஸ் கட்சி சரத்சந்திர பவார் என பெயர் வைக்க தேர்தல் ஆணையம் ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் டார்வின் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் டார்வின், விவரங்கள் என்ன?
தேசியவாத காங்கிரஸ் கட்சியில் பிளவு கடந்த ஆண்டு ஒரு பிளவு என்பது ஏற்பட்டிருந்தது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் தேசியவாத காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவரும் சரத்பவாரினுடைய அண்ணன் மகனுமான அஜித் பவார் பாஜகவோடு கூட்டணி அமைத்து அந்த மாநிலத்தினுடைய துணை முதல்வராக பதவியேற்றார். குறிப்பாக பார்த்தோம் என்றால் அவருக்கு ஆதரவு தெரிவித்த எட்டு எம்எல்ஏக்கள் முதலில் அப்போது அமைச்சர்களாகவும் பதவியேற்றார்கள். குறிப்பாக தேசியவாத காங்கிரஸ் கட்சியுடைய கட்சிக்கு ஐம்பத்தி மூன்று எம்எல்ஏக்கள் அங்கு பலமாக இருந்த நிலையில் நாற்பது பேர் அஜித் பவாருக்கு ஆதரவு தெரிவித்து அவரோடு சென்றனர். இதனால் கட்சியில் ஒரு பிளவு என்பது ஏற்பட்டது. இந்நிலையில்தான் இந்த தேசியவாத காங்கிரஸ் கட்சி தங்கள் தரப்பினருக்கே என்ற ஒரு விவாதம் என்பது என்ற நிலையில் இது தொடர்பான ஆவணங்களும் தேர்தல் ஆணையத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. இதனையெல்லாம் பரிசீலித்த பின்பாக தேர்தல் ஆணையம் அஜித் பவாருடைய தரப்பிற்கு தான் இந்த தேசியவாத காங்கிரஸ் கட்சி என்பதை அவர்கள் உறுதி செய்திருந்தார்கள். ஏனெனில் அதிகப்படியான உறுப்பினர்கள் எவர் பக்கம் இருக்கிறார்களோ அதன்படிதான் இதில் கொடுக்க முடியும். அதன் அடிப்படையில் தேசியவாத காங்கிரஸ் கட்சி என்பது அஜித் பவார் பக்கம்தான் என்பதை அவர்கள் தெளிவுபடுத்தியிருந்தார்கள். இந்நிலையில்தான் மகாராஷ்டிரா மகாராஷ்டிராவில் ஆறு மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கான காலி காலியிடங்கள் வர இருக்கின்றன. இதற்கான தேர்தல் என்பதும் அறிவிக்கப்பட இருக்கிறது. எனவே இந்த தேர்தலில் போட்டியிடுவதற்காக ஒரு தங்களுக்கான ஒரு கட்சியின் பெயரை ஒதுக்க வேண்டும் என கோரி சரத்பவார் தலைமையிலான அணியினர் ஒரு மனுவை தேர்தல் ஆணையத்தில் தாக்கல் செய்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் தான் தற்போது தேர்தல் ஆணையம் என்பது ஒரு முடிவை எடுத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் மூன்று பெயர்கள் என்பது முதலில் கொடுக்கப்பட்டிருந்தன. அந்த மூன்று பெயர்களில் ஒன்றை தற்போது இறுதி செய்திருக்கிறார்கள். குறிப்பாக பார்த்தோம் என்றால் தேசியவாத காங்கிரஸ் கட்சி சரத்சந்திர பவார், அதே போன்று தேசியவாத காங்கிரஸ் கட்சி சரத்பவார், என்சிபி சரத்பவார் என்ற மூன்று பெயரை அவர்கள் பரிந்துரை செய்திருந்தார்கள். அதில் ஒன்றை தற்போது தேர்தல் ஆணையமானது உறுதிப்படுத்தி இருக்கிறது. அதில் தேசியவாத காங்கிரஸ் கட்சி சரத்பவார் பிரிவு என்ற பெயரில் தான் தேர்தல் ஆணையம் என்பது அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். இது இந்த நடந்து நடக்கக்கூடிய ஆறு ராஜ்யசபா உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த தேர்தலுக்கானது மட்டுமே என்பதையும் தேர்தல் ஆணையம் என்பது தற்போது விளக்கமாக கொடுத்திருக்கிறது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி டார்வின்.